அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். இந்த பதிவில் வந்து நம்ம நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய அதிர்ஷ்டமான ராசிகள் எது அப்படின்னு தான் பார்க்க இருக்கிறோம். இந்த 12 ராசிகளில் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு எந்த ராசி அதிகபட்சமாக இருக்குன்னு பார்த்தோம்னாக்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியும் லக்னமும் ஒன்றாக வருகிறதோ, ஒரே ராசி ஒரே லக்னம். இப்போ மேச ராசினா மேச ராசி மேச லக்னம், இந்த மாதிரி யாருக்கு இருக்கோ அவங்க கிட்ட வந்து அந்த பிடிவாத எண்ணம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கிறதுக்கான வல்லமை இருக்கும். ரெண்டாவது, அந்த மேச ராசிலேயே இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா பார்க்கணும் அப்படின்னாக்க ஒரே நட்சத்திரம். இப்போ பரணினா பரணி நட்சத்திரம், ராசி நட்சத்திரம் அதான் இருக்கணும், லக்னம் என்ற நட்சத்திரம் பரணியா இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் அப்பா இருந்துச்சுன்னா அப்படின்னாக்க சரிங்களா, அவங்க வந்து பிடிவாத எண்ணம் வந்து அதிகமா இருக்கும். அவங்க எதா இருந்தாலும் நினைச்சதை நிறைவேற்றிக்கிட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரெண்டாவது அமைப்புன்னு பார்த்தோம்னாக்க, வெவ்வேறு ராசி லக்னமா இருந்தால் லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து இருந்தாலும் அவங்க வந்து நினைச்சதை நிறைவேற்றுகின்ற ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்ட ராசிக்காரர்களாக காணப்படுவாங்க. அந்த ஜாதக அமைப்பு வந்து ரொம்ப வலிமையா இருக்க பட்சத்துல உடனடியா அவங்க நினைச்சதை நிறைவேற்ற முடியும். இல்ல கொஞ்சம் பலவீனமா இருக்கு ஜாதக அமைப்பு அப்படின்னாக்க கொஞ்சம் காலம் ஏற்படும், கொஞ்சம் போராடி சில சிரமங்களுக்கு பின்பு அவங்க அந்த நினைச்ச விஷயத்தை அடைஞ்சிருவாங்க. எது எப்படி இருந்தாலும் அது சிரமப்பட்டு தாமதம் ஆனால் கூட ஒரே ராசி ஒரே லக்னம் அல்லது ராசி லக்ன அதிபதி ஒரே இடத்துல நல்ல நிலையில அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால வந்து நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இதை வந்து மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகள்ல எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.